ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ராட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் அதுக்கு அரை கிலோ ராட்டு எடுத்திருக்கேன். பாதி மாங்காய் எடுத்திருக்கேன். அதுலேயே பாதி முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, 2 சின்ன தக்காளி, ஒரு லெமன் சைஸில் சின்ன லெமன் தான் அது. பார்க்கும்போது புளி கொஞ்சம் நிறையா தெரியும் உங்களுக்கு. குட்டி லெமன் சைஸ் தான் அது. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். சோம்பு, கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ 3 சின்ன பச்சை மிளகாய், இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரம் வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நம்ம ராட்டை அள்ளி போட்டுடலாம். இப்போ ராட்டையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுலேயே கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சமாக மிளகு, ஜீரகம் பொடியும் போட்டிருக்கேன். எல்லாமே டேபிள் ஸ்பூன் இது டீஸ்பூனில் கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். மிளகு, ஜீரகம், சோம்பு.
இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தட்டு நம்ம வந்து மாங்காயும் முருங்கைக்காயும் போட்டு வதக்கிடலாம். திருப்பி நல்லா ஒரு நிமிஷம் மூடி வச்சு வதக்கியாச்சு. டேபிள் ஸ்பூன் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், டேபிள் ஸ்பூன் 2 ஸ்பூன் மல்லித்தூள், டீஸ்பூன் 1 ஸ்பூன் உப்பு. நம்ம ஏற்கனவே வந்து மஞ்சள் போட்டு வதக்கியிருக்கோம். உப்பு அதில் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு போட்டுக்குவோம். இப்போ நம்ம குழம்பு கரைச்சதை இதில் ஊற்றிக்குவோம். இதில் இப்போ வெறும் தேங்காய் மட்டும் ஒரு கால் மூடி தேங்காயில் பாதி ஊற்றினா போதும், ரொம்ப தேவையில்லை. இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மாங்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெறும் தேங்காயை இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ராட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். தேங்காய் ஊற்றினோடனே கொதிக்க வேணாம், ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.